நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த மாதத்தை என்ன பார்க்க போகிறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் ரிஷப வீட்டில் எப்பவும் போலவே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் இருக்காரு. சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் அங்கேயே தான் சிம்ம வீட்டிலே ஆட்சியாக இருக்கார். கேது பகவான் கன்னி வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் கும்ப வீட்டில் தான் இருக்காரு. ஆனால் இப்போ கொஞ்சம் வக்ரமாயிருக்காரு. ராகு மீன வீட்டில் இருக்காரு. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், மூல திரிகோணமாக இருக்கார். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சூரியன் சிம்ம வீட்டுக்கு வந்தாலே இது பேர் ஆவணி மாதங்கிறது. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது 12 ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ தான் வரப்போகுது. வழக்கம் போல் பாருங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினம். நாடு முழுவதும் சுதந்திர தினம் விழா கொண்டாடப்படும். நாமும் கொண்டாடுவோம். உங்கள் அனைவருக்கும் எனது யூடியூப் சேனல் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்து 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி. நாடு முழுவதும் கோகுலாஷ்டமி விழா நடக்கும். எல்லா சிவன் கோயில்களையும், குறிப்பாக கால பைரவர் கோவில், கால பைரவருக்குன்னு தனி கோயில் இருக்குது. அந்த இல்லங்களில் அந்த கோவில்களில் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த விழாவிலையும் கலந்துக்கலாம். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கோகுலாஷ்டமினா கிருஷ்ணர் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் ஆராதனை நடக்கும். அந்த விழா நடத்துகிற கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் உங்களுக்கு நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நான் மீண்டும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அண்ணாமலையார், உண்ணாமலை தாய், அத்தனை தெய்வங்களை வணங்கி, என் குல தெய்வத்தை வணங்கி, என் தாய் தந்தையரை வணங்கி நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். ஓம் நமச்சிவாய. Mithuna rasi அப்படின்னா பெருமாளுடைய ராசி.
பெருமாள், கணக்கன், ஆடிட்டர், ஆசிரியர், ஜோசியர், இப்படி நிறைய பேர் இருக்காங்க மிதுன ராசியில். இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, மொதல் பாயிண்ட்டு, ராசிநாதன் புதன் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ரெண்டு கூடிய சந்திரன் ராசியில இருக்காரு. இது கிரக பரிவர்த்தனைன்னு சொல்றது. ராசிநாதன் புதன் ரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் வீட்டு கிரகம் சந்திரன் ராசியில. சந்திரன்னா யாரு? ரெண்டாம் இடம் பயண கிரகம், ஸ்பீடு. 9 கிரகங்கள்ல வேகமா போறது யாரு? சந்திரன். அவர் எங்க இருக்கார்? ராசியில இருக்காரு. ராசிநாதன் ரெண்டுல இருக்காரு. அப்ப டிராவல்ஸ்ல இருக்கிறவங்க, பயணம் செய்து தொழில் பண்றவங்க, பயணம் செய்து வெளிநாடு போறவங்க, அதனால பணம் வருமானம் வரக்கூடியவங்க, வெளிநாட்டு தொடர்புனால பணம் வரக்கூடியவங்க, தொழில் பண்றவங்க இந்த மாதம் சூப்பர். ஏன்? கிரக பரிவர்த்தனை நடக்குது. அது மட்டும் இல்ல, வெளிநாடு போகணுங்கிறவங்க தாராளமாக போகலாம். வெளிநாட்டிலேருந்து எனக்கு பணம் வர வேண்டிய பெண்டி இருக்கு சார்னா வரும். இல்லை சார் புதன் நான் கல்விக்காக முயற்சி பண்ணுறேன்னா வெளிநாடு போய் படிக்கலாம், அல்லது வெளிநாட்டில் படிச்சிருக்கோம் இங்கே வரலாம். எல்லாத்துக்கும் மேலே மூணாம் இடம் சூரியன். சார் ஒரு ஜாதகத்தில் மூணாம் இடம் வலுவாக இருந்தால் பாக்கி 12 கட்டத்தை பற்றி 11 கட்டத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா மூணாம் இடம்தான் சுயமான முயற்சி. தான் முயற்சினால தன்னுடைய உழைப்புனால மேலே வர்றது யாருன்னா மூணாம் இடம். அது யாரா வருது? சூரியன். சூரியன்னா யாரு? நவகிரகங்களின் தலைவன். அந்த சூரியன் உங்களுக்கு யாரு? புதனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்ப ராசிக்கு மூணாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறாரு, புதன் பக்கத்துல நெருங்கிட்டு இருக்காரு. அப்போ நீங்க எப்படி இருப்பீங்க? சூரியன்னா வெளிச்சம், பிரகாசம், ஒளி, பங்க்சுவாலிட்டி, ஒழுங்கு, கட்டுப்பாடு, நிர்வாகம் எல்லாம் யாரு? சூரியன். அப்ப அந்த சூரியன் மூணாம் இடத்துல ஆட்சியா இருக்கு, பவரா இருக்கு, புதன் நெருங்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பீங்க? ஆளு நல்லா ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. செய்கிற தொழிலில் அடுத்தடுத்து வருமானம் என்ன, அடுத்து பணம் என்ன, சேமிப்பு என்ன அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பீங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன? ஆறாம் இடம் தான் கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாம் சொல்றது. அது யாரு? செவ்வாய். எங்க போயிடுச்சு? அதுக்கு 12ல, ராசிக்கு 12ல போய் மறைஞ்சிருச்சு. யாரோட போய் மறையுது? குருவோட மறையுது. குரு யாரு? தனகாரன். அப்போ குரு 7க்கும் குரு தான், மனைவிக்கும் குரு தான். நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அந்த குருவோட சேர்ந்து மறையும் போது கடன் குறையும். யாருனால? உங்க பார்ட்னர்னால வருமானம் வந்து, அல்லது உங்களால வருமானம் வந்து கடன் குறையுது, வியாதி குறையுது, கோர்ட்டு கேஸ் இல்லை, அது உங்களுக்கு சாதகமாகுது, இப்படி சொல்லலாம். 11ன்னா உங்க சித்தப்பா, அவர் வந்து 12ல மறைகிறாரு செவ்வாயோடனா அவருக்கும் கடன் குறையும், அவருக்கும் வியாதி குறையும். 12னா மறைவு ஸ்தானம், ரகசியம் உள்ள இடம். அப்ப வெளிநாடு போகலாம். யாரு?
உங்க மருமகனோ மருமகளோ வெளிநாடு போகலாம், உங்க சித்தப்பா வெளிநாடு போகலாம். அதுக்கெல்லாம் இந்த மாதம் வாய்ப்பு உண்டு. அடுத்து 10ஆம் இடங்கிறது மாமியாரை சொல்றது, அந்த குரு செவ்வாயோட சேருது. அப்ப அவங்களும் வெளிநாடு போகலாம். 3ஆம் இடத்துல யார் ஆட்சியா இருக்கா? மாமனார். மாமனார்னால உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. 3ஆம் இடம்னா உங்க தம்பி, அதனால உதவி கிடைக்க போகுது. 7ஆம் இடங்கிறது உங்களுக்கு மனைவி ஸ்தானம் அல்லது கணவனை சொல்ற ஸ்தானம்னு சொன்னேன். அதுக்கு 3ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருந்தா உங்க மச்சினால இந்த மாதம் உங்களுக்கு ஆதரவு உண்டு. 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் உங்க மனைவியோட அண்ணன் எங்க இருக்காரு? சூரியனோட சேர்ந்து அவருக்கு திரிகோணத்துல இருக்காரு. மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ திரிகோணத்துல இருந்தா மாமனாரு, மச்சினே, தம்பி இத்தனை பேர்னாலையும் உங்களுக்கு யோகம் இருக்கு, அவங்களுக்கும் யோகம் உண்டு. உங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, செவ்வாயோட சேர்ந்து பார்க்கறதுனால புதிய வேலை கிடைக்கும். 6ஆம் இடம் தான் சர்வீஸ், 6ஆம் இடம் தான் வேலை. அது யாரு? செவ்வாயோட வீடு. அப்ப 6ன்னா செவ்வாய்னா அரசியல்ல பதவி கிடைக்கும் அல்லது அரசாங்கத்துல பதவி கிடைக்கும். குரு பார்க்கிறாரு, 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கடன் கம்ப்ளீட்டா குறைஞ்சிரும். அவரு பன்னெண்டுல போய் மறைகிறாரு, பணம் வரும், பணம் கொட்டும். மிதுன ராசிக்காரங்க இந்த ஆகஸ்ட் மாசம் மிகப்பெரிய தொகையை சம்பாதிப்பீங்க. 4ஆம் இடம் தான் உங்க அம்மாவை சொல்றது. அதுல கேது இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு தாய்க்கு மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். ஏன்னா 4ஆம் இடம் அம்மாவை சொல்ற இடம், அம்மாவுக்குள்ள கிரகம் சந்திரன். அப்ப அது நல்லா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அம்மாவின் உடல்நிலை முன்னேற்றம் உண்டு, அதை பத்தி கவலைப்பட வேணாம். சார் 4ஆம் இடம் ராசிநாதன் 2ல போய் இருக்கும்போது 2 புதனே இரட்டை குணம் உள்ளது, 2ல இருக்கு. அப்ப ஆரம்ப கல்வி யாராவது ஸ்கூல்ல போய் சேர்த்திருந்தா அல்லது ஒரு ஸ்கூல்ல 10த்தோ 8த்தோ +2 முடிச்சு போய் சேர்த்திருந்தா 2 எழுத்து உள்ள பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ நீங்க படிக்க வாய்ப்பு இருக்கு. சூரியன் ஆட்சியா இருக்கிறதுனால அரசு கல்லூரி கிடைக்க வாய்ப்பு, அரசாங்க ஹாஸ்டல் கிடைக்க வாய்ப்பு, அல்லது அரசு லோன் கிடைக்க வாய்ப்பு. இப்படி படிப்படியா சொல்லிட்டே இருக்கலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்லது. சார் திருமணம் நடக்குமா சார்னா கண்டிப்பா குரு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நடக்கும். எந்த வருஷமோ அதுக்கு வாய்ப்பு இருக்கு, அடுத்த வருஷமும் அதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா மங்களகாரன் களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாயோட சேரும்போது இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. அப்போ 2 பேரும் சேர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால, குரு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமண யோகம் உண்டு. 5ஆம் இடங்கிறது குழந்தைய சொல்றது. உங்களுக்கு 5ஆம் இடம் சுக்கிரன், காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் சூரியன், ரெண்டும் சேர்ந்து 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கு. கலஸ்திரஸ்தானத்துக்கு திரிகோணத்துல இருக்கு. அப்ப கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு.
நான் சொன்ன மாதிரி 9ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்காரு. அப்பாவுக்கு நல்லா இருக்கு. ஆனால் அப்பாவுக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால அப்பாவுக்கு கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்கும். புதன் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால நகைச்சுவை துறையில் இருக்கிறவங்க, நடிப்பு துறையில் இருக்கிறவங்க, எழுத்து துறையில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. புதன் 2ல் இருக்கும்போது கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, படித்து பார்க்காம போடக்கூடாது. புதன்னா டாக்குமெண்ட்டு. அப்போ பத்திரம் பதிவு சம்பந்தமாக இருக்கிறவங்க உங்களுடைய கையெழுத்து போடும்போது அதில் கவனமாக இருக்கணும். 3ஆம் இடத்த சூரியன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வீரியத்தை, தைரியத்தை, வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிதுன ராசிக்காரங்க 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் 2 வீலர் காரில் போகிறவங்க கவனமாக போங்க. பேங்க் வரவு செலவு பண்ணுறவங்க, சிஸ்டம் ஒர்க்கு பார்க்குறவங்க, பணம் காசு புழங்குற விஷயத்தில் இருக்கிறவங்க, ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் சூரியன் ஆட்சி பெற்ற மாதம். அது மிதுன ராசிக்கு நல்ல மாதமே. ஓம் நமச்சிவாய.